திருவாரூர் கோடைக்கால கூடை பந்தாட்ட பயிற்சி விழாவில் கூடை பந்தாட்டம் விளையாடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் கோல் அடித்து மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். திருவாரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் திருவாரூர் மாவட்ட கூடை பந்தாட்ட கழகம் சார்பில் இலவச கோடைக்கால கூடைப்பந்து பயிற்சி கடந்த மாதம் 27ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பயிற்சி நிறைவு விழா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அப்போது மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக கூடைப்பந்து விளையாடி கோல் அடித்து மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கூடைப்பந்து பயிற்சியில் ஈடுபட்டு வந்த பள்ளி மாணவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விபத்தில் உயிரிழந்தார். அவருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மாணவர்கள் மத்தியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார். மாணவர்கள் விளையாட்டுப் போட்டியில் ஈடுபடுவது தற்போது அவசியம். உடலுக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. இதனால் இருதயம் உள்ளிட்ட உடல் இயக்கங்கள் சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்து வருகின்றனர். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை விளையாட்டில் ஈடுபடுத்த ஆர்வம் வேண்டும். கல்வியும் முக்கியம், விளையாட்டும் முக்கியம். தற்போது மாணவர்கள் போதை கலாச்சாரங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தங்களது கண்காணிப்பில் வைத்திருந்தாலே தேவையற்ற பழக்க வழக்கங்கள் குறையும் என தெரிவித்தார். இந்த போட்டியில் திருவாரூர் மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழகத்தின் தலைவர் பன்னீர்செல்வம், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
Basketball Association and Sports Development Authority of Tamil Nadu ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சர்டிஃபிகேட்டும் மெடல்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய
எந்த விளையாட்டு சரி, கிரிக்கெட் விளையாடுறா ரைட், பேஸ்கெட் பால் பிடிக்கிறா ரைட், ஃபுட்பால் பிடிக்கிறா ரைட், கிரிக்கெட் பிடிக்கிறா, ஏதோ ஒரு விளையாட்டு. ஒரு விளையாட்டுல வந்து அவன் தலை சிறந்து வர வேண்டும்னு அவசியம் கிடையாது. விளையாட்டு போட்டியில் ஒரே ஒரு ஆள் தான் வெற்றி பெற முடியும், எல்லாருமே வெற்றி பெற முடியாது. பட் ஆனால் ஒரு அந்த விளையாட்டுனால அவன் மனம் உடல் உறுதி வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால எல்லோருமே தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை இந்த மாதிரி செல்போனு, இந்த போதைப் பொருட்கள் அங்கிட்டலாம் போக விடாமல் இந்த சைடு டைவர்ட் பண்ணிடுங்க. ஏதோ அவனை இதில் அடிக்ஷன் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு விளையாட்டில் ஒரு அடிக்ஷன் ஆகிட்டான்னா தென் அதையே நினச்சிக்கிட்டு இருப்பான். படிப்பு, விளையாட்டு, தென் வேணாம். அதனால் இது இந்த காலகட்டங்கள் மாணவ பருவங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பருவம். இன்றைக்கு சொல்கிறோம், போதைப் பொருள் எங்கேயுமே ஸ்கூல் பக்கத்தில் வந்துருச்சு, ஸ்கூல் பசங்க கூட அடிக்ட் ஆகுறாங்க, காலேஜ் பசங்க அடிக்ட் ஆகுறாங்கன்னா தாய் தந்தையருடைய கவனமின்மையினால் தான் அவங்க வந்து கண்டிப்பாக தங்களுடைய பிள்ளைகளை வந்து கவனிக்கணும். அவங்க என்ன பழக்க வழக்கத்தில் இருக்கான் அப்படின்றத கவனிக்கணும். அவனுக்கு ஒரு டைவர்ஸ் கொடுக்கணும். எடுத்ததுக்கெல்லாம் செல்போன்கள், எடுத்ததுக்கெல்லாம் வந்து ஏதோ அவன் இந்த டாக்டர் சொன்ன மாதிரி 10 கேட்டால் 2 கிடைக்கும், இன்னைக்கு 10 கேட்டால் 10 கிடைக்கும் அப்படின்னு நம்ம வளர்த்துட்டு வரோம் பிள்ளைகளை. பட் அவங்களுக்கும் வந்து கஷ்டம் என்ன அப்படின்றத புரிய வைக்கணும். ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவர் எதுன்னா விளையாட்டு. விளையாட்டில் கொஞ்ச நேரம் அவன் செட்டில் ஆகி போயிட்டான்னா அவன் நிச்சயமே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சிடும். அதனால் பெரியவர்கள், பெற்றோர்கள் அந்த வாய்ப்புகளை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அவங்க வந்து இல்லைடா விளையாட போகாத, இனிமேல் விளையாடாத அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. படிப்பு படிப்புன்றது இருக்கக்கூடாது. படிப்பு ஒரு பக்கம், அதே பக்கம் இன்னொரு பக்கம் விளையாட்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்னன்னா